கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா வேங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வேங்கடரமணா கோவிந்தா, இப்படி ஒரு பாட்டு இருக்குல்ல. இந்த பாட்டு மெட்டில் கிஸ்ஸா ஃபார்ட்டி செவன் சொல்லி நம்ம டிடி நெக்ஸ்டில் ஒரு பாட்டு வருது. இந்த பாட்டு வந்து இந்துக்களுடைய மத உணர்வை புண்படுத்துது. ஆகவே நீங்கள் இந்த பாட்டை ஒன்று தூக்கி எறியணும், இல்லை இந்த படத்தை தடை பண்ணணும் அப்படின்னு ஜனசேனா கட்சிக்காரங்க, ஆந்திராவில் உள்ள ஜனசேனா கட்சிக்காரங்க நம்ம ஊர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட புகார் மனு கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தோடு திருப்பதி போனார். திருப்பதி சாமியை கும்பிட்டுட்டு அப்படி திரும்பும்போது அங்கே உள்ள அவங்கெல்லாம் ஜனசேனா கட்சிக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி எங்கள் மத உணர்வை புண்படுத்துது, நீங்கள் அதுக்கு ஆவணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. வேடிக்கையாக இருக்குது. மெட்டு தான் அந்த மெட்டு, பாட்டு வேற. அதில் வந்து எந்த விதமான மத உணர்வுகளும் புண்படுத்த போகிறதில்ல. மெட்டு ராகம் அப்படிங்கிறத ஒரு இது எடுத்து போட்டால் அதில் இந்த மாதிரி பாட்டு போடுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் நடக்கட்டும், நம்ம இன்னொரு பக்கம் பார்க்கலாம். நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவரை பற்றி செய்திகளுக்கு தான் நமக்கு இன்றைக்கி முக்கியத்துவம் கொடுக்கணும். தக் லைஃபு அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்போ சொல்ல போகிறாங்களோ அப்போ நம்ம சொல்லுவோம். சரி, கமல் சாருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ படங்கள் வந்து முக்கியமான படங்களாக இருந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு படத்துலேயுமே அவர் தன்னுடைய ஒவ்வொரு அவதாரம் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம விருமாண்டி படத்தை எடுத்துக்கங்க. கமலுடைய அவருடைய முழு பரி வேறு பரிமாணம் அந்த படத்தில் இருக்கும். விருமாண்டியாக வாழ்ந்திருப்பார். அதில் தனக்கு ஜோடியாக ஒரு சின்ன ஒரு பொண்ணை போட்டிருப்பார். அந்த பொண்ணை தான் அபிராமி. அப்போ வந்து ப பத்தொம்போது வயசோ எவ்வளோ தான் அந்த பொண்ணுக்கு, சின்ன பொண்ணு. இந்த சின்ன பொண்ணு தலையில் இவ்வளோ பெரிய பாரத்தை சு வைக்கிறோமே, சுமக்குமா அப்படின்னு மற்றவங்கெல்லாம் சந்தேகப்பட்ட காலத்தில், சந்தேகப்பட்ட நேரத்தில் அருமையாக நடிக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை நடிக்க வச்சு மற்றவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாரு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். இன்னொன்று ஒரு படம், முக்கியமான படம், சதி லீலாவதி. ரொம்ப வித்தியாசமான படம். கதைகள்லாம் ஒரு வித்தியாச காமெடியாக இருக்கும் அந்த படத்தில்.
அந்த படத்தில் பழனி கேரக்டருக்கு ஒரு ஆளை போடணும் அப்படின்னு டைரக்டர் பாலு மகேந்திரா, உலகநாயகன் கமல்ஹாசன் இவங்கெல்லாம் உட்காந்து அப்படி பேசும்போது கமல்ஹாசன் என்ன சொன்னார்னா, இந்த கேரக்டருக்கு நம்ம சரளாவை, கோவை சரளாவை போடலாம். கோவை சரளாவா? யார் இந்த க நம்ம கவுண்டமணி செந்திலுக்கெல்லாம் ஜோடியாக நடிக்குமே அந்த பொண்ணையா? என்ன சார் கமல், நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க கமல் இதை? உங்கள் உயரம் என்ன, அந்த பொண்ணுடைய உயரம் என்ன? இது எனக்கு சரிப்பட்டு வராது, எனக்கு ஒவ்வாது அப்படின்ட்டாரு பாலு மகேந்திரா. என்னடா டைரக்டர் இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லி கமல்ஹாசன் வந்து அதில் அப்படியே மனம் ஒடிஞ்சு போகலை. எப்படி அவரை சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார், அந்த கேரக்டரில் அந்த பொண்ணு தான் நல்லா நடிக்கும், நல்லா எடுக்கும், நமக்கு நல்ல ஒரு பேர் வரும் அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாரு. அவர் பிடிவாதமாக உங்களுடைய அழகுக்கும் அந்த பொண்ணுடைய அழகுக்கும் சரிப்பட்டு வராது, எனக்கு அது ஒத்து வராது அப்படிங்கிறாரு. இல்லை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கோவை சரளாட்ட போகிறாங்க கமல் சார். இந்த மாதிரிம்மா சதிலீலாவின் படம் எடுக்கிறேன், நீ தான் ஹீரோயின், எனக்கு ஜோடி அப்படின்னோடனே க ச சரளா மிரண்டு போயிடுச்சு. ஏ அப்படின்னு அதனுடைய பாசையிலேயே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நம்பலை. அது கடைசி வரைக்கும் நீ தாம்மா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, அப்போ என்கிட்ட இப்போ உடனடியாக கால் சீட்டு கிடையாது, ஆறு மாதம் கழிச்சு இல்லை நீங்கள் நான் கால் சீட் தருவேன், ஆறு மாதம் கழித்து நீங்கள் வ வர்றீங்களா அப்படின்னோடனே, நீ எத்தனை மாதம் கழித்தாலும் சரி நீ தான் அந்த கேரக்டர் அப்படின்னு கமல் சார் பிடிவாதமாக முடிவு பண்ணி அந்த கேரக்டர், அந்த பழனி கேரக்டரை அமலா இது சரளாவை பண்ண வச்சார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பரிசளிப்பு விழா நடக்குது, விழாவினுடைய பாராட்டு விழா நடக்குது, வெற்றி விழா நடக்குது. ஒரு கார் கொடுக்குறாரு சரளாவுக்கு. இவ நம்ம அந்த படத்தில் நடித்த நடிகர் இன்னொரு நடிகருக்கும் ஒரு கார், ரெண்டு கார் கொடுக்குறாங்க. அப்போ இந்த கார் கொடுக்கும்போது அப்போ தான் பகிரங்கமாக வந்து டைரக்டர் நம்ம பாலு மகேந்திரா மன்னிப்பு கேட்குறாரு. நான் இந்த படத்தில் வந்து நடிக்கக்கூடாது, சரளா வேண்டாம், ஒரு காமெடி எனக்கு ஜோடியாக நடிக்கிற நடிகை இதில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவோ எதிர்த்தேன். ஆனால் கமல் சார் வந்து அவர் பிடிவாதமாக இருந்து அந்த கேரக்டரில் நடிக்க வச்சிட்டாரு. இன்றைக்கி அது ஓஹோ ஓஹோன்னு இருக்கு. இந்த கேரக்டருக்கு, அந்த பழனி கேரக்டருக்கு வேறு யாருமே சரியில்லை, சரி வராது, சரிப்பட மாட்டாங்க. இது கமல் சார் எடுத்த முடிவு சரியான முடிவு அப்படின்னு சொல்லி மேடையிலேயே பர தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாரு பாலு மகேந்திரா. இன்னொன்று, மைக்கேல் மதன காமராஜன் தெரியும் கமல் சாருடைய கடை இப்போ கதை. கேரக்டர் என்ன ஆனாரு, யார் யார் அப்படின்னு நடிக்கிறது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிவிட்டு நம்ம அவினாசின்னு ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஒரிஜினலாக அந்த படத்தில் இடம் பெற்றிருந்தது. அந்த அளவுக்கு தான் அதுக்கு சீன் இருந்தது. அந்த அவினாசி கேரக்டரில் இவரை நடிக்க வைக்கணும், யாரை, நம்ம நாகேஷை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் முடிவு பண்ணி அவர்கிட்ட போய் சொல்கிறாரு. நாகேஷ் என்ன சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப நாளாக ஸ்திரீ பார்ட் போடணுங்கிற ஆசை, அந்த படத்தில் ஸ்திரீ பார்ட்டு வந்து பாட்டி கேரக்டர் ஒன்று இருக்குல்ல, அந்த பே பாட்டி கேரக்டரை நான் பண்ணுறேன், நீ அந்த அவினாசி கேரக்டரை இவன் நம்ம இவன் வேற நடிகருக்கு யாராவது கொடுத்துரு அப்படின்னு யாரை அவர் சிபாரிசு பண்ணாருன்னா ஜனகராஜ். ஜனகராஜுக்கு கொடுத்துரு, அவன் நல்லா பண்ணுவான், எனக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்திரீ பாட்டு இந்த மாதிரி இது பண்ணு அப்படின்னு சொல்லி இது பண்ணார். இல்லை இல்லை, அவினாசி கேரக்டரை நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு வற்புறுத்தி நான் நாகேஷை நடிக்க வச்சாங்க. நம்ம கிரேசி மோகன் தான் அந்த கன கிரேசி மோகன் நாகேஷ் இந்த அவினாசி வர்ற கேரக்டரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அதில் தயார் பண்ணியிருந்தார். வர்ற மாதிரி சும்மா ஒரு அஞ்சு நிமிஷமோ ஒரு பத்து நிமிஷமோ வர வேண்டிய கேரக்டரை நாகேஷுக்காக அவர் டெவலப் பண்ணி அது பண்ணார். கமல் சார் முடிவு தான் கரெக்டாக இருந்தது. பாட்டி கேரக்டரில் எஸ் என் பார்வதி நடிச்சிருப்பாங்க, எஸ் என் லட்சுமி நடிச்சிருப்பாங்க, சூப்பராக நடிச்சிருப்பாங்க லட்சுமி, எஸ் என் லட்சுமி அருமையான நடிகை. க அது அந்த யூனிட்டுக்கே அது ஒரு பெரிய பழம். அந்த அம்மா லக்ஷ்மி, எஸ் என் லட்சுமி ரொம்ப பழம் அது. அவரும் கமல் சாருடைய இதுதான். பார்த்தா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கமலா நீ கரெக்டான முடிவு எடுத்தடா, சரியாக நீ க யூஸ் பண்ணிட்டடா, நான் ஏதோ இந்த கேரக்டர் வேணான்னு சொல்லி அடம் பிடிச்சேன், நல்ல வேளை எனக்கு இந்த கேரக்டரில் நடிக்க வச்சு எனக்கு ஒரு பெரிய வா பேரை வாங்கி தந்துட்டடா அப்படின்னு மனம் திறந்து சொன்னார் நம்ம நாகேஷ். அடுத்து இந்த அவினாசி கேரக்டருக்குள்ள அதில் அந்த படத்தை ஆந்திராவில் வந்து ரொம்ப ரசித்தாங்க அந்த கேரக்டரை. அப்போ ஆந்திராவுடைய சிஎம்மாக இருக்கார் நம்ம என்டி ராமாராவ். நாகேஷை கூப்பிட்டு அவர் விருந்து வைக்கிறாரு. பிரமாதமாக நடிச்சிருக்கீங்க, உங்களை பாராட்டுறதுக்காக நான் இந்த விருந்தை கொடுக்குறேன்னு சொல்லி முதலமைச்சர் அப்போ என்டிஆர் அவர் வீட்டில் விருந்து கொடுத்து கௌரவிக்கிறார்.
அப்போ தான் நாகேஷ் நினச்சாராம், கமல் நம்மளை வற்புறுத்தி இந்த கேரக்டரில் நடிக்க வைக்கலைன்னா இந்த இதெல்லாம் கிடச்சிருக்குமா அப்படின்னு. அப்போ இந்த சிரஞ்சீவி என்ன பண்ணாருன்னா, இந்த படத்தை ரீமேக் பண்ணணும். இந்த ரீமேக் பண்ணிவிட்டு இதில் பாபு மோகன்கிற நடிகரை, மோகன் பாபு இல்லை, பாபு மோகன்கிற நடிகரை காமெடி இந்த நகேஷ் நாகேஷார் நடித்த கேரக்டரில் போட்டால் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அந்த பாபு மோகன்கிட்ட போய் கேட்குறாரு. பாபு மோகன் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை சார், இந்த கேரக்டரில் ரேலங்கி நடித்தா சூப்பராக இருக்கும். ரேலங்கின்னு அப்போ ஒரு பெரிய காமெடி நடிகர் இருந்தார் தெலுங்குல, பிரமாதமாக நடிப்பார். அவர் நடித்த படங்கள்லாம் வந்திருக்கு, தமிழில் வந்திருக்கு, பார்த்துருக்கேன். அவரை போட்டிங்கன்னா அது பிரமாதமாக வரும் அப்படின்னு ரேலங்கியை சிபாரிசு பண்ணார். கடைசியில் இந்த ரீமேக் உரிமையை அவர் கொடுக்கல. ஆனால் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, நம்ம நாகார்ஜுனா இந்த படத்தை ரீமேக் பண்ணணும் அப்படின்னு கமல் சார்கிட்ட வந்து அந்த ரைட்டை கொடுங்க, ரைட்ஸை கொடுங்க, எனக்கு தெலுங்கு ரைட்ஸை கொடுங்க, நான் அதில் இப்போ அதில் நான் மறுபடியும் வேறு ஆட்களை போட்டு நான் நடிக்க நடித்து ஒரு நல்ல இது பண்ண போகிறேன், எனக்கு அது ஒரு நல்லா இருக்கும், என்னுடைய வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும், கேரியருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ மன்றாடுறாரு. ஆனால் கொடுக்க மாட்டேன்ட்டார் கமல் சார். அந்த படத்தினுடைய உரிமை என்கிட்ட தான் இருக்கும், தெலுங்கில் பண்ணுறதானும் நான் தான் பண்ணுவேன், மற்ற யாருக்கும் உரிமையை கொடுக்குற மாதிரி இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். நாகார்ஜுனாவுக்கு இதில் மன வருத்தம். சரி, இதெல்லாம் வரத்தான் செய்யும், மன வருத்தம் வரத்தான் செய்யும், சில இதெல்லாம் சகஜம்ங்க. நான் நான் இந்த படத்தில், இந்த திரையுலகத்தில். ஆக ஒரு இண்டஸ்ட்ரியில் இன்னொரு பொதுவாக இன்னும் ஒரு சின்ன ஒரு சலசலப்பு இருக்கிற மாதிரி ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நயன்தாராவுக்கும் திரிஷாவுக்கும் சண்டை, ரெண்டு பேருமே பேசிக்க மாட்டாங்க, நட்பு வட்டத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு உலா உலாவுது, உலா வருது. சினிமா உலகத்தில் தினசரி எந்திரிச்சா தினசரி ஏதாவது ஒரு செய்தி உலா வருது. இது என்ன விசாரிச்சோம்னு சொன்னால், நயன்தாரா ஒரு படம் எடுத்தாங்க, விஜய் சேதுபதியை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. அதில் சமந்தா அண்டு நம்ம நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. பக்கத்தில் ரெண்டு காதல் அந்த படத்துக்கு பேர். அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு திரிஷாவை கேட்டாங்க. திரிஷா வந்து அப்போ பொன்னியின் செல்வனில் நடிச்சுக்கிட்டு இருக்க நடிக்க போகிறதுனால இந்த கேரக்டர் வேணான்ட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் சமந்தா அந்த கேரக்டரில் நடித்தாங்க. இது ச இது இதனால் வந்து உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கிட்டே சண்டை அப்படின்னுங்க நயன்தாராட்ட கேட்குறாங்க. நயன்தாரா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க, நாங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு கிடையாது. அதாவது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சினிமா உலகத்தில் அறிமுகமான ஒன்றா இருந்தவங்களும் என்னுடைய ஃப்ரெண்டு தான், என்னுடைய நண்பி தான் அப்படின்னு சொல்கிறது தான் வழக்கம். அது ஒரு மரபு. நீ நண்பியாரு இல்லாமல் விரோதியாயிரு, அதை பற்றி கவலைப்படாது. சொல்கிறதுல என்ன குறை வந்துட போகுது நண்பின்னு சொல்கிறதுல. ஆனால் நண்பிங்கிற சொல்லுக்கு மிகப்பெரிய அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை நான் அதில் கொடுக்க விரும்ப மாட்டேன். எனக்கு திரிஷாவை தெரியும், அவ்வளோதான்.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை கண்டை கிடையாது, எதுவும் கிடையாது, ரெண்டு பேருக்கும் இப்போ அவளாக தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு. இது சம்பந்தமாக திரிசாட்டை கேட்டதுக்கு அதை பற்றி நான் பேச விரும்பலை, அது அவங்க ஸ்டைலு, நான் என்னுடைய ஸ்டைலில் நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி திரிசா சொன்னாங்க. ஆக இந்த நயன்தாராவுக்கு இப்போ ஒரு மண்டகணை ஏறி போச்சுன்னு சொல்லி தான் எல்லாருமே பேசிக்கிறாங்க. அவர் சம்பளம் கேட்குறதாகட்டும், அணுகுமுறையாகட்டும், எதுவே இருந்தாலுமே நம்ம தான் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் அந்த அம்மா இருக்கிற மாதிரி தெரியுது. எத்தனையோ ஆணவக்காரர்கள்லாம் அடக்கின சினிமா தமிழ் சினிமா. பார்க்கலாம் இவங்க வேடி இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஓடுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ என் இது நம்ம கூலி படம் பற்றி நம்ம ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் எழுபது நாள் ஒரு கால் ஷீட் கொடுத்துருக்காராம். அந்த எழுபது நாள் கால் ஷீட்டில் நாற்பத்தி ரெண்டு நாள் டூப்பை வச்சு தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இந்த தகவல் உண்மையாக பொய்யான்னு விசாரித்தா அவங்க தான் சொல்லணும், அந்த டைரக்டர் தான் சொல்லணும். இதில் கூலியில் வந்து டூப் கிடையாது, வச்சது கிடையாது. இதில் எந்திரனில் ரஜினிக்கு டூப் போட்டாங்க, அதே மாதிரி கோச்சடையான்லேயும் டூப் போட்டாங்க. எந்திரனில் டூப் போட்டது வந்து நம்ம மனோஜ் பாரதி ராஜாவுடைய பையன். கோச்சடையானில் யுவராஜுங்கிறவர் டியூப் போட்டார். இந்த டூப்பு வச்சு தான் இப்போ இந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு கூலியில் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. இந்த சூழ்நிலையில் அவர் கம ரஜினிகாந்த் தொடர்ந்து நடிக்கணுமா? அவர் உடல் நலம் பற்றி இப்போ தான் சந்தேகம் வருது. பாவம், அவர் ஏற்கனவே டிரான்ஸ்பிளான்டேஷன் இது கிட்னி டிரான்ஸ்பிளான் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணவர், சிறுநீரக மாற்று சிறுநீரக இது பண்ணி இது பண்ணி அவர் ஏதோ அவர் லைஃப் ஓடிட்டு இருக்காரு. இந்த வயசில் அவர் எழுபத்தி நாலு வயசில் அவர் நிம்மதியாக ரெஸ்ட்டில் இருக்கணும். ஆனால் லதா வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்களாம். நீங்கள் நடிங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் நடிங்க அப்படின்னு சொல்லி அவங்க பணம் சேர்க்கறதுலேயே குறியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் வருது. அவங்க அந்த நினைப்பு நினைக்கிறாங்களா, புருஷனை இந்த மாதிரி வதைக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லையாங்கிறது அவங்க மனசுக்கு தான் தெரியும். இப்போ ரஜினி விரும்புனா நடிக்கலாம், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கி வீட்டிலேயே ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் அவரை அந்த மாதிரி செய்ய விடாமல் யாராவது தடுக்கிறாங்களா, எந்த சக்தி தடுக்குது என்ன அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் ரஜினி சார் வந்து நல்ல உடல் நலத்தோட நல்ல சீராக நல்லபடியாக இருக்கணுங்கிறது தான் நம்ம தமிழர்களுடைய விருப்பம். ஏன்னா அவர் நல்ல நடிகர். இப்போ திலீப்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ஒரு நடிகையினுடைய பாலியல் வன்புணர்வு வழக்கில் வந்து கைதாகி கிட்டத்தட்ட திரைப்பட உலக வாழ்க்கையே முடிஞ்சு போகிற அளவுக்கு அவரை வதப்படுத்தி கேஸை இன்னும் இழுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் கேஸ் முடியலை. அவருடைய படங்கள் இப்போ வந்து ரெண்டு படங்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக மக்கள் மத்தியில் கேரளாவில் விழா கண்டு இது நிறைய நூறு நாள் வரைக்கும் ஓடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு, நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்கு. இதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், நான் வந்து இப்போ வந்து சினிமாவை பற்றி தான் என்னால் பேச முடியும். சினிமாவை தவிர்த்து வேறு எதையும் என்னால் பேச முடியாதபடி எனக்கு தடை உத்தரவு இருக்குது, நான் பேச முடியாது. ஆனால் கடவுள் அருளினால் அந்த தடை உடைக்கப்படும் ஒரு நாள் வரும். அப்போ நான் மனந்திறந்து நிறைய பேசுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கார். ஒரு நல்ல நடிகர். இப்போ வதை பண்ண வரைக்கும் வதை பண்ணிட்டாங்க. ஒரு அரெஸ்ட் பண்ணி அவர் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் செஞ்சதாக கூறப்படுகிற அந்த தவறு இருக்குல்ல, அந்த தவறுக்குரிய தண்டனையை அவர் வாழுங்காலத்திலேயே அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டாவிட்டா படாவிட்டாலும் அதை அனுபவிச்சிட்டாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க திலீப்னுடைய இந்த பதிவு மனசை உலுக்கிச்சு. சரி, இந்த பொள்ளாச்சி வழக்கு இப்போ பேசுகிறாங்கல்ல, கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் ஒம்பது பேர் அதற்கு சாகு வரை ஆயுள் தண்டனைன்னு சொன்னாங்கல்ல, அதில் முழு மூச்சாக பாடுபட்டது மக்கள் நீதி மைய செ செயலாளர் ஒருத்தர். அவருக்கு நன்றி தெரிவிக்கணும் எல்லாரும் சேர்ந்து. ஆக நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.